அப்துல் ஹாதி கீழக்கரை ஹாங்காங் என்ன கேட்குறாருன்னா, தாயிஃபு நகரத்து வீதியில் எங்கள் தாகா ரசூல் நபி நடக்கையில் பாவிகள் செய்த கொடுமையினை எண்ணி பார்த்தால் நெஞ்சம் துடிக்குதமா என்று நாகூர் ஹனீபா பாடலில் கூறப்படும் தாயிஃபு நகரத்து சம்பவம் உண்மையான்னு கேட்குறார். அப்துல் ஹாதி கீழே என்ன கேட்குறாருன்னா, ஒரு நாகூர் ஹனீபா பாட்டு ஒன்று இருக்குது. தாயிஃபு நகரத்து வீதியில் ரசூல்லா போயிட்டு இருந்தாங்களாம், போகும்போது ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்களாம், அதை கேட்கும்போது நெஞ்சம் பதறுகிறது என்றெல்லாம் அவர் வந்து அந்த பாட்டில் படிச்சிருக்காரு. அது உண்மையான்னு கேட்குறாங்க. அவர் பாட்டில் மட்டும் படிக்கலை, அவர் மட்டும் படிக்கவில்லை, மிக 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 அதிகமான வரலாற்று ஆசிரியர்களும் இதை சொல்கிறார்கள். தாயிஃப் நகரத்தில் ரசூல்லா போகும்போது அடித்தாங்க உதைச்சாங்கன்னு என்ன செய்கிறாங்க, இந்த செய்தியை பரவலாக எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தாயிஃப் நகரத்து செய்தி என்பது ஒரு ஹதீஸை தப்பாக புரிந்து கொண்டதால் வந்த ஒரு கருத்து தானே தவிர, தாயிஃப் நகரத்து வீதியில் ரசூல்லா நடக்கவும் இல்லை, அங்கே அவங்க யாரும் அடிக்கவும் கிடையாது, அப்படி ஒரு சம்பவமே தாயிஃபில் நடக்கவும் கிடையாது. ஆனால் ஒரு ஹதீஸை வந்து தவறாக புரிந்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், தாயிஃப் நகரத்து வீதியில் இவங்களும் சொல்லிட்டாங்க. இவங்க சொன்ன உடனே வந்து அதை நாகூர் ஹனீபா சொன்னது மட்டும் சொல்லி இல்லாமல் நிறைய வரலாற்று ஆசிரியர்கள், ஹதீஸ்கலை அறிஞர்கள், ஹதீஸ் விரிவுரையாளர்கள், தஃப்சீர் எழுதக்கூடியவர்கள் எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், தாயிஃப் நகரத்து கொடுமைங்கிற தலைப்பை போட்டு என்ன செய்கிறாங்க, சில ஹதீஸ்களை எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அது புகாரில் கூட வருகிறது, அதில் வருது. ஆனால் கவனமாக செஞ்சு பார்த்தீங்கன்னா அது வந்து தாயிஃப் நகரத்தில் உங்களுக்கு எதுவுமே நடக்கலை, விளங்குதா? அந்த தாயிஃப் நகரத்து சம்பவத்தை நான் விளக்கிறேன். அப்புறம் அது அந்த ஹதீஸ்லேயே வழங்கும். எந்த ஹதீஸை தாயிஃப் நகரம்னு ஆதாரம் காட்டுறாங்களோ அந்த ஹதீஸுடைய ஒவ்வொரு வாசகமும் உங்களுக்கு என்ன செய்யும், இது தாயிஃப் நகரத்து சம்பவம் இல்லைன்னு வழங்கும். அதாவது தாயிஃப் நகரத்தில் வந்து பனு இப்னு அப்தியாலின்னு ஒரு குரூப் இருக்கிறது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், மக்காவில் இருக்கும் பொழுது வெளியூர் ஆட்களை சந்தித்து பிரச்சாரம் பண்ணுறது எப்போ தேர்ந்தெடுப்பாங்கன்னு கேட்டால், அந்த ஹஜ்ஜி சீசனை தேர்ந்தெடுத்துக்குவாங்க. ஏன்னா ஹஜ்ஜி காலத்தில் வந்து அவங்க சண்டைக்கு வரமாட்டாங்க. மக்காத்து காஃபிர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஒரு வெளியூர் ஆளுக்கை சந்தித்தாலோ ஒருத்தர் பேசி கொண்டாலோ அது ஏதாவது கருத்து பரிமாற்றம் செஞ்சாலோ அது வந்து புனித இடமா இருக்குது, புனிதமான மாதமாக இருக்குது, புனிதமான சீசனாக இருக்குது, இந்த நேரங்களில் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் நம்ம யாரையும் வந்து தொல்லைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருந்ததுனால என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஹஜ்ஜிக்கு பல ஊர்லேருந்து வந்து வருவாங்கல்ல, கபீலா கபீலாவாக தான் வருவாங்க. இந்த காலத்தில் டிக்கெட் எடுத்து தனித்தனியாக போயிடுறீங்க. அந்த காலத்தில் சேஃப்டிக்காக என்ன செய்வாங்கன்னு ஒரு 100 பேர் 50 பேர் கொண்ட குழுவாக ஒரு கோத்திரம் ஒரு குலம் என்று சொல்லி ஒரு ஊர் என்று சொல்லி என்ன செய்வாங்க, அப்படி டீம் டீமாக தான் வருவாங்க. அந்த காலத்தில் எந்த பிரயாணத்துக்கு போனாலும் தனியாக போனால் ஆபத்து கம்மி, ஆபத்தாக இருக்கும்ல, அப்படி வருவாங்க. அப்படி வரும்பொழுது அந்த தாயிஃபிலேருந்து உள்ள ஒரு கூட்டத்தாரும் அங்கே வர்றாங்க. எங்கே வர்றாங்க? மக்காவுக்கு வர்றாங்க. அதனுடைய தலைவர் தலைமையில் வர்றாங்க. வர்றாங்கன்னு கேள்விப்பட்டு என்ன செய்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவரை போய் சந்திக்கிறாங்க. தாயிஃப் நகரத்து தலைவரை ரசூல்லா மக்காவில் வந்து சந்திச்சாங்க.
சந்திச்சாங்கன்னா தாயிஃப் நகர் தலைவர் பேர் வந்தவொடனே என்ன வழங்கிட்டாங்கன்னு கேட்டால், இது தாயிஃபுல இது நடந்திருக்கு போல இருக்குது அப்படின்னு விளங்கிக்கிட்டாங்க. தாயிஃபுலாம் நடக்கவே இல்லை, தாயிஃப் நகரத்தில் நடக்கலை. தாயிஃப் நகரத்தை சேர்ந்த ஒரு குழுவினர் வருஷ வருஷம் ஹஜ்ஜிக்கு வர்ற மாதிரி அவங்க வரும் பொழுது ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஹஜ்ஜிடைய சீசனில் வந்து அவங்கள சந்திக்கிறாங்க. அப்போ சந்திக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த மாதிரி அவருக்கு எடுத்து சொல்கிறாங்க, இஸ்லாத்திரப்ப எப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு எடுத்து சொல்கிறாங்க. எடுத்து சொன்ன உடனே அவங்க என்ன செய்யலைன்னு கேட்டால், அவர் இல்லை நம்மளை விட்டுருப்பா, அவங்க வெளியூர்லேருந்து அடிக்கவே செய்வாங்க. அவங்களே தாயிஃபுலேருந்து ஒரு பயணியாக வந்திருக்கிறாங்க, இவர் மக்காக்காரர் உள்ளூர்வாசியாக இருக்கார், அவரை போட்டு அவங்களாம் அடிக்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்ய செய்கிறாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே அந்த மக்காவுடைய குறைஷ் என்ன செய்கிறாங்கன்னா, இதுவரைக்கும் கடைபிடிச்ச அந்த நெறிமுறையை மீறி இந்த மாதிரி தாயிஃப் ஆட்களை இவர் சந்திக்கிறாரான்னு சொல்லி அடிக்கிறாங்க. அதான் அடி. அந்த ரத்தம் சிந்த சிந்த ஓடினாருங்களா, மக்காவில் ஓடினதான் அது. புரியுதா? மக்காவில் மக்காக்காரங்க அடித்ததுனால தான் ரசூல்லா ஓடினாங்களே தவிர, தாயிஃபுல போய் அங்கே சொல்லி அங்கே போய் அடித்து விரட்டி ரத்தம் சொட்ட சொட்ட வந்தார்கள்ங்கிறது அந்த ஹதீஸுடைய வாசகத்தை படித்தாலும் உங்களுக்கு விளங்கிரும். எதை வச்சுக்கிட்டு முடிச்சு போடுறாங்கன்னா, அவர் வந்தது தாயிஃபு கூட்டம், தாயிஃபுடைய தலைவர் பேர் வருது, அதனால வந்து அப்படி சொல்கிறாங்களே தவிர, ரசூல்லா அடித்தாங்கன்னு அடித்தது எங்கே? தாயிஃபுலேருந்து வரக்கூடிய மக்களுக்கு ரசூல்லா தாவா செய்கிறாங்க. இவங்க வெளியூர் ஆளுக்கு ஹரம் புனித மாதங்களில் ஒன்றும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு அடிப்படை ரசூல்லா தைரியமாக சொல்லும் பொழுது இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, திரும்பி வந்து வட்டச்சு என்ன செய்கிறாங்க, அடிக்கிற கல்லை விட்டு எறிகிறது வழக்கமான உள்ளதெல்லாம், என்ன எல்லை மீறி போயிட்டுருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தான் ரசூல்லா வந்து இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டு அவங்கள வந்து அடித்து உரட்டுறாங்க. அப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த ஹதீஸில் உள்ள ஒவ்வொரு சில வாசகங்களை வாசி காட்ட உங்களுக்கு வழங்கிறேன், அப்புறம் கூடுதல் தகவல் நான் சொல்கிறேன். அதாவது இது புகாரியில் 3231வது ஹதீஸில் வருகிறது. இந்த இவங்க தாயிஃப்னு சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் 3231 வருது. எப்படி வருது? ரசூல்லாட்ட வந்து ஆயிஷா நாயகி கேட்குறாங்க, ஹல் அத்தா அலைக்க யௌமுன் கான அசத்த மின் யௌமி உஹதின், உஹது நாளில் நடந்ததை அதை விட கடுமையான ஒன்றை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்களா? உஹது நாளில் பல்லாம் உடைச்சாங்கல்ல, மூர்ச்சியாகி விழுந்தாங்கல்ல, செத்துட்டாங்கிற அளவுக்கு பரவுன சில வதந்தி, அவ்வளவு கொடும் காயப்படுத்தப்பட்டார்கள். உள்ளதில் அதான் கடுமையான காயம்னு சொல்லணும். அதுதான் ஆயிஷா நாயகி கேட்குறாங்க, ஹல்கான அலைக்க யோமுன் கான அசத்தமின் யோமி உஹதின், உஹது நாளில் நீங்கள் சந்தித்ததை தாண்டி ஒரு கொடுமையை நீங்கள் வாழ்நாளில் சந்தித்திருக்கிறீர்களா என்று ஆயிஷா நாயகி ரசூல்லாட்ட கேட்குறாங்க. கால ரசூல்லா சொல்கிறாங்க, லக்கது லகீத்து மின் கௌமிக்கி, உன் சமுதாயத்திடமிருந்து நான் சந்தித்திருக்கிறேன். மா லகீத்து, நான் சந்திக்க வேண்டியெல்லாம் சந்திச்சிருக்கிறேன். யாரிடமிருந்துங்க? உன் சமுதாயம். ஆயிஷா நாயகை பார்த்து உன் சமுதாயங்கிறாங்க. உன் சமுதாயம்னா குறைஷி. அவன் குறைஷி கிடையாது, தாயிஃப்காரன் கிடையாது. இந்த சம்பவத்தை நிகழ்த்தினதை யாருன்னு கேட்டால் குறைஷி தான், ரசூல்லாவுடைய குடும்பம் தான், ரசூல்லாவுடைய கோத்திரத்தார் தான். ஆயிஷாவுடைய கோத்திரம் ஒன்று தானே, ரெண்டு குறைஷி தானே. அப்போ லக்கது லக்கீத்து மின் கௌமிக்கு மா லக்கீத்து, உன் சமுதாயத்திலேருந்து நிறைய சந்திச்சிருக்கிறேன். இது ஒன்றா உகது மட்டுமா, நிறைய பார்த்துருக்குறேன்.
கான அசத்து மாலகீத்து மின்ஹும், உன் சமுதாயத்தவரிடமிருந்து நான் சந்தித்த மிகப்பெரிய கொடுமை என்னவென்று சொன்னால் யௌமல் அகபா, அகபா நாளில் நடந்தது தான் கொடுமைங்கிறாங்க. அகபான்னா என்னங்க? அகபாவுக்கும் தாயிஃபுக்கும் என்ன சம்பந்தம்? அகபா என்று சொன்னால் ஜம்ரத்துல் ஊலா, ஜம்ரத்துல் அகபா, ஜம்ரத்துல் உஸ்தான்னு சொல்கிறாங்களே, கல் எறிகிறாங்கல்ல, அந்த கல் எறிகிறதுல ஒரு இடத்துக்கு பேர் அகபாங்கிற பேர். அந்த இடத்தில் தான் கல் எறிகிற நாள் ரெண்டாவது நாள், கல் எறிகிற ரெண்டாவது நாள். அப்போ யௌமுல் அகபா, அகபாவுடைய தினத்தில் அவர்களிடம் நான் சந்தித்தது ரொம்ப பெரிய கொடுமை அப்படிங்கிறாங்க. அகபாவுடைய தினம்ங்கிறதுக்கும் தாயிஃபுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அப்போ அகபாவில் சம்பவம் நடந்திருக்கு. அகபா என்பது மக்காவுடைய ஹரமுக்குள்ளே இருக்குது. மக்கா விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் மினாவுல மக்கா சேர்ந்தது தானே, மினாவில் இருக்குது. அகபாங்கிற எனக்கு மினாவில் இருக்குது. மினாவில் பலரும் வந்து கூடார தங்கி இருக்கும் பொழுது இவங்களையும் போய் என்ன செய்வாங்க, ரசூல்லா போய் சந்திக்கிறாங்க. ஒரு ஆளை வந்து சந்திக்கிறாங்களா, அதை சொல்கிறாங்க, உன் சமுதாயம் செஞ்ச கொடுமையில் பெரிய கொடுமை என்னன்னு கேட்டால் அகபா நாளில் நான் சந்தித்தது தான். அகபா நாளில் சந்தித்தது என்பது எப்படி தாயிஃபா இருக்கும்? தாயிஃபுடைய அகபா இருக்குது. அகபா நாளில் ரசூல்லா தாயிஃபுக்கு போனாங்க. தாயிஃபுல உள்ள சம்பவத்தை அகபா நாளுங்கிற பேரில் சொல்லவா செய்வாங்க. அப்போ கான அசத்தமால் அகீத் மின்ஹும் யோமல் அகபா சொல்லிட்டு இது அரல்து நஃப்சி, அது எப்போ நடந்தது என்றால் நான் என்னை அறிமுகம் செய்தேன். அலா இப்னி அப்தி யாலில் பின் அப்து குலால், இப்னு அப்து யாலில் என்பவருக்கு என்னை நான் அறிமுகம் செய்தேன். அப்படின்னு அக்கபாவுக்கு வந்திருக்கார் அவர். ஹஜ்ஜிக்காக வேண்டி அக்கபாவுக்கு வந்து மினாவில் வந்து அவர் தங்கி இருக்கிறாரு. அவரை போய் நான் பார்த்து அரல்து நஃப்சி, இது புகாரில் வரக்கூடிய ஹதீஸுங்க. இதை தான் அக்கபா சம்பவம்னு பிராக்கெட்டில் போட்டு போட்டு கதையெல்லாம் எழுதிருப்பாங்க. பிராக்கெட்டை கழிச்சு நீங்கள் வாசிக்கணும். பிராக்கெட்டை சேர்த்தியல்னா இவங்க நினச்சதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. பிராக்கெட்டை கழிச்சிட்டீங்கன்னு சொன்னால் இதான் உள்ள விஷயம். இது அரல்து நஃப்சி, என்னை நான் அறிமுகம் செய்து கொண்டேன். யாருக்கு? அலா இப்னி அப்தி யாலில் பின் அப்தி குலால் என்பவருக்கு என்னை அறிமுகம் செய்தேன். எப்படி செஞ்சு நான் தான் அல்லாவுடைய தூதர், எனக்கு அல்லாட்டிருந்து வஹி வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி இவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ரசூல்லா வந்து அந்த ஒரு ஆளை இவர் தான் தாயிஃப் தலைவர். இந்த ஆள் தாயிஃபுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆளை எங்கே வச்சு சந்திக்கிறாங்க? மினாவில் வச்சு சந்திக்கிறாங்க. எப்போ சந்திக்கிறாங்க? 12ஆம் நாளில், துல்ஹஜ் 12 மினாவுடைய நாள் தானே, அகபாவுடைய நாள். அப்போ 12வது நாளில் என்ன செய்கிறாங்க? அவரை சந்திக்கிறாங்க. சந்தித்த உடனே புலம் விஜுபுனி இல்லாமல் அறத்து, நான் விரும்பியதற்கு அவர் பதில் சொல்லவில்லை, இவ்வளோதான். அவர் நமக்கு முடியாது, பணம் ஏற்றுக்கிற முடியாது. என்ன செஞ்சுருப்பாங்க? அல்லாஹ் நக்கும்பாங்க, நான் இறை தூதர் இருப்பாங்க, இதுதானே சொல்லியிருப்பாங்க. வேற என்னத்தை போய் சொல்ல போகிறாங்க? விருந்து கூப்பிட போகிறாங்களா? இந்த டாபிக் தாவா தானே. தாவா சம்பந்தமான விஷயங்களை அவர்கிட்ட போய் எடுத்து சொல்கிறாங்க. அவர் ஃபலம் யுஜு பண்ணி இல்லாமல் அறத்து, நான் எதை விரும்பி அவர்கிட்ட போய் பேசினேனோ அதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. போய வேலையை பார்த்துன்னு ஏதோ சொல்லியிருப்பார். சின்ன ஆள்லாம் தூண்டி விடல, ஒரு ஒன்றும் சொல்ல தூண்டி விடுற சக்தியில் அவர் இல்லை. அவர் வெளியூர் வாசி இங்கே வந்திருக்கிறார், அவர் யாரையும் தூண்டிடலாம் இல்லை. ஃபன்தலகுத்து வான மகமுமுன் அலா வஜிஹி, நான் ரொம்ப கவலைப்பட்டவனாக அப்படி நடந்து வந்து கொண்டே இருந்தேன். ஃபலம் அஸ்தஃபிக்கு இல்லாவானபி கர்ணி சாலிபி, கர்ணு சாலிபி என்ற இடத்துக்கு வந்து தான் நான் விழித்தேன்.
அப்போ ஒரே கவலையில் அப்படி போய் என்னடா வெளியூர் ஆட்கள்லாம் கேட்டு ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்கன்னு கவலைப்பட்டுக்கிட்டு நான் வர்றேன். வந்து நான் எப்போ முழிக்கிறேன்னு கேட்டால் கர்ணு சாலிபு என்ற இடத்துக்கு வந்து தான் முழிக்கிறேன் அப்படிங்கிறார். கர்ணு சாலிபுங்கிற ஒரு இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் அது மக்காவில் தான் இருக்குது. கர்ணு சாலிபு வந்து அதாவது கர்ணு சாலிபுங்கிற இடத்த குறிப்பிட்றாங்கல்ல, இது தாயிஃபில் உள்ள இடம் கிடையாது. அவர்கிட்ட போய் பேசிட்டு வர்றாங்க. எங்கே பார்க்குறாங்க? கர்ணு சாலிபுங்கிற இடத்துக்கு வர்றாங்க. கர்ணு சாலிபுக்கு என்ன செய்கிறான்னு கேட்டால் ஒமி மஸ்ஜிதில் மினா, மினாவுடைய மஸ்ஜிதில் இருந்து இலா கர்ணி சாலிபி, கர்ணி சாலிபி வரைக்கும் அல்ஃபிதுராயின் ஹம்சுமேத்தும் சலாசுன திரான் 1530 முழம். அதாவது மினா அந்த கர்ணு சாலிப் எங்கே இருக்குன்னு கேட்டால் மினாவில் தானே விரட்டி விட்றாங்க, மினாவில் தானே போய் அவரை பார்க்குறாங்க. மினாவில் இருந்து 1530 முழம், முழம்னு சொன்னால் ஒரு 500 மீட்டர், 500 மீட்டர்னா ஒரு அரை கிலோமீட்டர், சரியா? அப்போ மினாவில் இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் கர்ணு சாலிப் இருக்குது. அப்போ தாயிஃப் வந்து அரை கிலோமீட்டர் இருக்குது, மதீனாவில் இருந்து அரை கிலோமீட்டரில் தாயிஃப் இருக்குதுன்னு. அப்போ அவரை ரசூல்லா வந்து அவரை சந்திச்சுட்டு வரும் பொழுது கர்ணு சாலிபுங்கிற இடத்துக்கு வர்றாங்க. கர்ணு சாலிபுக்கு தான் அர்த்தம்னு யார் சொல்கிறாருன்னு கேட்டால் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒரு சான்றா சொல்வதாக இருந்தால் 250 மூத்தா போன ஒரு அறிஞர் அஹ்பார் மக்கான்னு ஒரு புக் எழுதியிருக்கிறார். மக்காவின் ஷேஃபா அசரக்கி இவர் பேர், அசரக்கி என்பவர் வந்து அஹ்பார் மக்கான்னு ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. இவருடைய காலம் வந்து 250, புகாரிக்கெல்லாம் முந்தின பழைய காலத்து ஒரு ஆள். அவர் சொல்கிறாரு கர்ணு சாலிப் என்பது மினாவிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருங்கிறார். அப்போ மினாவிலேருந்து அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு வரும் பொழுது தான் இப்போ திருப்பி வாங்க கர்ணு சாலிபுக்கு இந்த அர்த்தம் இவர் மட்டும் சொல்லலை. சரி, இன்னொன்னு சொல்லிடுறேன். அந்த அக்கபாவுடைய நாள்னு அந்த அதிசயில் வந்துச்சுல, இந்த அக்கபாவுடைய நாள் எதுங்கிறதுக்கு வந்து வேறு ஏதாவது மீனிங் நம்ம செஞ்சிடக்கூடாது என்பதற்காக வேண்டி உம்தத்துல் காரி புகாரியுடைய சரகளை என்ன செய்கிறாருன்னு கேட்டால் யௌமுல் அக்பா என்பது ஹியல்லத்தி துன்சபீலைஹா ஜம்ரத்துல் அகபா, ஜம்ரத்துல் அகபா என்பதை சேர்த்து சொல்லுவாங்களே அதுதான் அகபா. ஒஹிபி மினா, அது மினாவில் இருக்கிறது. உம்தத்துல் காரியில் என்ன செய்கிறாரு, அகபாவுடைய இரவில்னு அவர் சொல்கிறார்ல, அகபாவுடைய நாளில்னு ஒரு அகபாண்டா நிறைய 1000 அகபா இருக்கலாம்ல, ஏதோ தாயிஃபில் ஒரு அகபாண்டு ஒரு ஏதோ மலை குன்று இருக்கும் போல இருக்குது, அங்கே போய் பார்த்தாங்கன்னு நீங்கள் திசை போகலான்னு கேட்டால் அது முடியாதுன்னு கவுண்டர் கொடுத்துட்றாரு. யார்? உம்தத்துல் காரியில் செய்கிறார். அகபா என்று சொன்னால் ஹிய அகபா என்பது அல்லத்தி துன்சபையிலேஹா ஜம்ரத்துல் அகபா, ஜம்ரத்துல் அகபான்னு சேர்த்து பேசுவாங்களே அந்த அகபா தான் இது. ஒஹியபி மினா, இது மினாவில் இருக்கிறது. அப்போ மினாவுல தான் அவரை பார்த்தார்கள். யாரை பார்த்தாங்க? தாயிஃபுடைய தலைவரை மினாவில் பார்த்தார்கள். பார்த்துட்டு நல்ல பதில் அவர் சொல்லலை. அப்படி கவலைப்பட்டுக்கிட்டு என்ன ஒரு மனுஷனை ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்களேன்னு ரொம்ப கவலையோடு அவங்க வர்றாங்க. கர்ணூ சாலிப்புக்கு வந்துடுறாங்க. அரை கிலோமீட்டர் வர்றாங்க. அதாவது ஒரு சுய நினைவு இல்லாமல் வர்றாங்க. எப்படி வர்றாங்கன்னு வருது, என்னை உணராத நிலையில் நான் வந்துக்கிட்டு கவலையில் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஃபலம் அஸ்தஃபிக்கு, எனக்கு தெளிவு வரவில்லை. இல்லாவா நபி கர்ணி சாலிபி, கர்ணு சாலிபுக்கு வர்ற வரைக்கும் நான் தெளிவு வரல. கவலையிலே வந்து எங்கிட்டு போகிறோம், எங்கே போகிறோம்னு தெரியாமல் நடப்போம்ல, அப்படி நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன் கவலையில். அப்போ கர்ணு சாலிபு வந்து ஃபராத் ரசி, அப்போ நான் தலையை உயர்த்தி பார்க்குறேன். ஃபைதா நபி சஹாபத்தின் கதை அலல்லத்தினி, எனக்கு ஒரு மேகம் நிழலிட்டு கொண்டிருக்கிற மேகம் அப்படி தலைக்கு மேலே நிற்கிது, வெயில் படாமல் காப்பாற்றுது. இப்போ நலர்த்து, நான் உன்னிப்பாக கவனித்தேன். ஃபைதா ஃபிஹா ஜிப்ரீலு, அங்கே ஜிப்ரீல் தென்படுகிறார். இப்போ நாதானி, அவர் என்னை அழைத்தார். இப்போ கால சொன்னார், இன்னல்லாஹ கசமிய கவுல கௌமிக்கலக்க, உன் சமுதாயம் உனக்கு என்ன பேசினார்களோ அதை அல்லாஹ் கேட்டுக்கொண்டான். வமா ரத்து அலைக்கே, உனக்கு என்ன பதில் சொன்னார்களோ அதையும் அல்லாஹ் கேட்டுக்கொண்டான்னு சொல்கிறாரு. இப்போ தான் வழங்குது அங்கே அடித்து விரட்டிருக்காங்கன்னு சொல்லி. அவங்க நான் சுயநினைவு இல்லாமல் வந்தேங்கிறாங்கல்ல, அவன் மறுத்ததுனால சுயநினைவு இல்லாமல் வரல. மறுத்தது மட்டும் இல்லாமல் உன்னுடைய கவுமு, இவன் வந்து அப்து யாலிலுங்கிறது ரசூல்லாவுடைய கவுமு கிடையாது, வெளியூர்கார ஆள், குறைஷி கிடையாது. அப்போ உன்னுடைய கவுமு என்றால் யாரு? குறைஷிகள். அப்போ ஜிப்ரீல் கேட்குறாரு, முகமது உன்னை இவங்க என்னவெல்லாம் பேசுனாங்க நாங்கள் எல்லாம் கேட்டு தான் இருந்தோம். அப்போ இவர் அவர்கிட்ட அப்து யாலில்கிட்ட பேசும்போது அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அவங்க திட்டிருக்க திட்டு மட்டும் ரத்து அழைக்க உனக்கு என்ன மறுமொழி கொடுத்தார்கள்? மறுமொழி என்றால் கல்லாலும் கொடுத்திருப்பார்கள், சொல்லாலும் கொடுத்திருப்பார்கள். அப்போ உன்னை என்ன பேசுனாங்க, உன்னை என்ன செஞ்சாங்க, எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்போ கொடுமை நிகழ்ந்ததை பற்றி இருக்குது அதில் மூடலாம். வேறு ஹதீஸில் மூட தெளிவாக வருது, அடித்ததெல்லாம் வருது. இதில் என்ன வருதுன்னு கேட்டால், நான் கவலையாக நான் வந்தேன் மட்டும்தான் இருக்கிறது. அப்போ ஜிப்ரீலை பார்த்தோன்னே ஜிப்ரீல் கேட்குறாரு, நீ கவலைப்படாத, உன்னை இவங்க என்ன பேசுனாங்க, உன்னை என்ன செஞ்சாங்கன்னு அல்லாஹ் பார்த்துட்டு தான் இருக்கிறான். அப்படின்னா என்னமோ செஞ்சுருக்காங்கன்னு விளங்குதுல்ல, அதைத்தானே மிகப்பெரிய கொடுமைங்கிறாங்க ரசூல்லா. இதை சொல்லிட்டு தான் இதுதான் நான் சந்தித்ததில் பெரிய கொடுமைன்னா அதில் விளங்குகிறது அடித்து பின்னியிருக்காங்கன்னு விளங்குது. அவரை சந்திச்சுட்டு வந்ததுனால அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஜிப்ரீல் சொல்கிறார், உக்காது பாச இலைக்க மலக்கல் ஜிபால், ஜிபால் அதான் மலைகளுக்கு உரிய மலக்குகளை எல்லாம் அனுப்பி வைத்திருக்கிறான். லி தாமுரஹு பிமா சேத்த வீகும், அவர்கள் விஷயமாக நீ விரும்பியதை நீ உத்தரவு போட்டுக்க சொல்லிட்டு ஃபனாதானி மலக்கு, அடுத்த நிமிஷம் மலக்குல் ஜிபால், மலைகளுக்கு பொறுப்பான மலக்கு என்னை அழைத்தார். இப்போ சல்லம் அலைய, எனக்கு சலான் சொன்னார். சும்மா கால, பிறகு சொன்னார், யா முஹம்மத், முஹம்மதே, தாலிக்கு ஃபீமா ஷேத்த, இது உன் விருப்பத்தில் தான் இருக்கிறது, முடிவு உன் கையில் தான் இருக்கிறது. இன்ஷேத்த அன் உத்திபிக்க அலைக்குமல் அஹ்ஷபைன், இந்த இரு மலைகளையும் வச்சு ஒன்றாக நசுக்கி இவர்கள் மீது நசுக்கிறேன், நீ மாத்திரம் சொல்லு அப்படிங்கிறாங்க. இப்போ அங்கே தாயிஃபில் ரெண்டு மலைக்கு மத்தியில் நசுக்கிறது ஒன்றுமே இல்லை, இங்கே தான் இருக்குது. ரெண்டு மலைக்கு மத்தியில் நசுக்கிறது மக்காவாசியில் தான் சொல்லப்படுது. நீ வெறும் ஏன்னா அவன் தாயிஃபை செய்யவும் முடியாது. தாயிஃபுக்காரன்ட்ட போயிருந்தா ஃபஸ்ட் டைம் போகிறோம், அடித்து விரட்டுறான், அதுக்காக வேண்டி எல்லாம் செய்வான். கொடுமை எல்லைக்கு மீறி போய் இவங்க தேற மாட்டாங்கன்னு வரும்போது தான் இந்த மாதிரியான ஆக்ஷன்லாம் எல்லாம் எடுப்பான். முத முதல்ல தாயிஃபுக்கு போய் சொல்லும்போது முத முதல்ல விரட்டி விட்டான்னா அதுக்காக வேண்டி எல்லாம் அப்படி நசுக்கிடுமான்னு கேட்பானா?
ஒட்டுமொத்த சமுதாயமும் செஞ்சதை எடுத்துக்கிறோம் அல்ல, இவங்க சமுதாயம் 50 பேரும் சேர்ந்து செஞ்சாங்க. இவங்களுக்கு இந்த கேள்வியை கேட்கலாம். ரெண்டு மலையை ரெண்டு மலைக்கு நடுவுலன்னா தாயிஃபை நசுக்கிற மாதிரி ரெண்டு மலை இல்லை, மக்காவை நசுக்கிற மாதிரி ரெண்டு மலை இருக்குது. அந்த ரெண்டு மலைகளுக்கு மத்தியில் நசுக்கி ரெண்டு மலையும் இறுக்கி வச்சு அவ்வளோ வரையும் காலி பண்ணட்டுமான்னு கேட்குறாரு. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், பல் அர்ஜு ஐ யுஹ்ரிஜல்லாஹு மின் அஸ்லாபிஹிம், இவருடைய முதுகுத்தண்டிலிருந்து மை யாபதுல்லாஹ வஹதஹு, அல்லாவை மட்டும் வணங்கக்கூடியவர்களை அல்லாஹ் வெளிப்படுத்துவான் என்று நான் நம்புகிறேன், அதனால் அழிச்சிட வேண்டாம், இவன் வராட்டியும் புள்ள குட்டியில்லாத வருவாங்க அப்படின்னு நான் சொன்னேங்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது தாயிஃபாக இருந்தால் அங்கே நசுக்கிறதுக்கு மழை இல்லை. ரெண்டாவது இதை செஞ்சு உடனே அழிக்க வேணாம், எவ்வளோ டைம் கொடுக்குறான், 950 வருஷம்லாம் கொடுத்துட்றான் டைம். அழிக்கிறதுங்கிற கோவம் எப்போ வரும்னு கேட்டால் எல்லை மீறி அநியாயம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த தாயிஃப் பிரச்சனையில் அந்த தாயிஃப் தலைவரை பார்த்து விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினாவில் இருந்து கர்னு சாலிபுக்கு அரை கிலோமீட்டர் நடந்து வரக்கூடிய அந்த அரை கிலோமீட்டரில் நடந்த கொடுமை சொல்லி மாளாது. சொல்லி மாளாதுன்னு எதை வச்சு சொல்கிறோம்னு கேட்டால் ரசூல்லா ஆயிஷா சொல்கிறாங்களே அதை வச்சு தான். உன் சமுதாயம் இந்த நேரத்தில் செஞ்சாங்களே கொடுமை, அதுக்கு நிகராக ஒன்றும் வேண்டாம், என்ன மாதிரி பண்ணியிருப்பாங்க, சொல்ல முடியாத கொடுமை, அடித்து உதச்சி அதை என்னன்னே சொல்ல முடியாது. அதுதான் நடந்து வர்றாங்க, சுய நினைவு இல்லாமல் வர்றாங்கன்னு வருதுல்ல, அந்த அளவுக்கு அவங்கள ஆக்கிட்டாங்க. ஜிப்ரீல் சொன்னதை வச்சு தான் விளங்குது. என்ன விளங்குது? அது சும்மா நடந்து வரல, பேசிட்டு வந்த உடனே இவங்க கேள்விப்பட்டு இவங்க டிஸ்டர்ப் பண்ணி செஞ்சுருக்காங்க. கவுமுக்கா கவுமுக்காண்டு வருது, உங்கள் உம்மத்து உங்கள் கவுமுன்னு வருது. ஆயிஷா நாயிட்ட ரசூல்லா சொல்லும் போதும் உங்கள் கவுமுங்கிறாங்க, ஜிப்ரீல் ரசூல்லாட்ட பேசும்போதும் உங்கள் கவுமுங்கிறாங்க. அவன் எப்படி தாயிஃபுக்காரனாக இருப்பான்? அப்போ இந்த தாயிஃபில் அடித்ததுங்கிற ஒரு சம்பவமே கம்ப்ளீட்டாக என்னது, அப்படி பொய், பச்சை பொய் அது. இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு தாயிஃபுன்னு வழங்க நீங்கள் ஒருக்கா படித்து பாருங்கள், ஹதீஸ் நேரடி அர்த்தத்தை படிங்க. அக்கபாவுடைய நாள்னா என்ன, அது ஏன் இங்கே வருது? கர்னு சாலிபுக்கு வர்றாங்கன்னா கர்னு சாலிப் தாயிஃபில் எங்கே இருக்குது? கர்னு சாலிப் இங்கே தானே இருக்குது. இங்கே மக்காவில் நடந்த சம்பவம் என்று இந்த ஹதீஸ் தெல்ல தெளிவாக சொல்லுது. இந்த அப்துயாலிங்கிறத வச்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, இவர் தாயிஃபுடைய ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லி கதையை கட்டி அது பெரிய சின்ன பிள்ளை கையை கொடுத்தாங்க, பிள்ளை கயிற்றுல கட்டி இழுத்தாங்கன்னு கதை பயங்கர பில்டப் கதையில் நிறைய இருக்கிறது. அதனால் தாயிஃபு சம்பவம் என்பதே பச்சை பொய். அது தாயிஃபுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யலை, அவங்க அடிக்கப்படலை. அதே மாதிரி கர்னு சாலிபை பற்றி சொல்லும் பொழுது வந்து மோஜவு மஸ்தஜ்மாங்கிற ஒரு கிதாபில் என்ன எழுதுறான்னு கேட்டால், மோதுவின் தில்கா மக்கா, மக்காவில் உள்ள திசையை நோக்கி இருந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து கர்னு தாலிபில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து கொண்டு எப்போ அறுக்கிற நாள் யௌமுன் நகரில் வந்து கர்னு தாலிபில் இருந்த துவா செஞ்சாங்கள் என்று வரக்கூடிய ஹதீஸ் வந்து தப்ரானியில் 880 துவாவுலி தப்ரானி, தப்ரானியுடைய துவாங்கிற கிதாபில் வருது. இப்போ கர்னு தாலிப் என்பது மக்காவில் தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லக்கூடியது ஹதீஸ் தப்ரானியிலையும் ஹதீஸ் இருக்கிறது. அதனால வந்து கர்னு தாலிபு என்பது மக்காவில் இருக்குது ஒன்று.
ரெண்டாவது, அகபா என்பது மக்காவில் இருக்குது. ரெண்டு, உன் கௌமு என்று சொல்கிறவனு மக்காவில் தான் இருக்கிறான். மூணு, ரெண்டு மலைகளுக்கு மத்திய நசுக்கிறேன்னு சொல்லுவது மக்காவில் தான் இருக்குது. நாலு, மொத்தத்தில் ரசூலுல்லாஹ் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் தாயிஃப் வாசிகளால் அல்ல, மக்கத்து குறைசிகளால். தாயிஃப் வாசியை போய் சந்திக்கும் பொழுது அவங்க அந்த மாதிரி ஏன் போய் சந்திச்ச அப்படின்னு கொடுமைப்படுத்தினார்களே தவிர இந்த தாயிஃப் நகரத்து வீதியில் தாகா நபிக்கு அனிபாவை குறை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் எல்லா இஸ்லாமிய வரலாறுலையும் இந்த ஹதீஸை போட்டுவிட்டு கதை எழுதி வச்சுக்கிறாங்க. ஹதீஸில் உள்ளது எழுதுங்கப்பா, ஹதீஸில் உள்ளதானே வரலாறு எழுதுன்னு. தாயிஃப் சம்பவம்னு சொல்லி பிராக்கெட்டில் போட்டு தாயிஃப் நகரத்தில் நபிக்கு ஏற்பட்ட கொடுமை இது மாதிரி என் வாழ்க்கையில் சந்திச்சதில்லை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள்ங்கிறீங்க. எதை சொன்னாங்க? கதையை மாற்றி விட்டுட்டு என்ன செய்கிறாங்க, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கை போட்டு இதை கதையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அதனால் அவர் நாகூர் ஹனீபா சொன்னது இவங்கெல்லாம் சொல்கிறத வச்சுக்கிட்டு சொல்கிறாங்களே தவிர என்ன இல்லை, இப்படி கிடையாது என்பதை விளங்கி கொள்ளணும். அதில் வந்து தாயிஃபில் எந்த சம்பவம் நடக்கலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகவும் இல்லை, அவங்கள அடிக்கவும் இல்லை, அவங்கள சித்திரவதை பண்ணவும் இல்லை, அவங்கள அழிப்பு என்று அல்லாஹ் சொல்லவும் இல்லை. அது எல்லாமே பொய். எல்லாம் நடந்த சம்பவம் நடந்தது பூரா மக்காவில் தான். எதனால் தாயிஃப் என்ன கூட ரோல் ஆகுதுன்னு கேட்டால், தாயிஃப் நகர் தலைவர் போய் சந்திச்சுட்டாங்க. தாயிஃபில் உள்ள சக்கீஃபு கூட்டம் வந்து சக்கீஃபுமாங்க. சக்கீஃபுங்கிற கூட்டத்தினுடைய தலைவர் தான் தாயிஃபில் இருக்கிறாரு. அவரை தான் ரசூலுல்லாஹ் சந்திக்கிறாங்க. எங்கே வச்சு சந்திக்கிறாங்க? மக்காவில் ஜம்ரத்து மினாவில் வச்சு சந்திக்கிறாங்களே, அதானே தவிர இதுக்கும் தாயிஃபுக்கும் சம்பந்தம் கிடையாது. தாயிஃபு சம்பவத்தை கண்ணீர் வர்ற அளவுக்கெல்லாம் பயான் பண்ணியிருக்கிற அஜித் மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க. தாயிஃப் சம்பவம் என்ன இருக்கிற எல்லா சம்பவம்லாம் சரிதான், அது சம்பவம் மக்காவில் நடந்தது. மக்காவில் நடந்தது கூட தாயிஃபில் நடந்த ஆக்கி அதுக்கு ஒரு கதையெல்லாம் பிட்டப் பண்ணி நினைச்சிருக்காங்க, சேர்த்துருக்குறாங்க. அது முழுக்க முழுக்க பொய் என்பது என்ன செய்யணும், நீங்கள் விளங்கி கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நேரம் அதிகமாகிடுச்சு, இதோடு முடிச்சுக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.